ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. விஜய் ஆண்டனி அவர்களுடைய அடுத்த படத்தினுடைய அப்டேட் தான் வெளிவந்திருக்கு. அண்ட் இந்த படத்துல அவரோட சேர்ந்து மிருணாலினி ரவி அவர்கள் ஜோடியாக நடிக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் வந்து it's rape அப்படின்ற அப்டேட்டோட சேர்ந்து படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக்கை ஒரு போஸ்டரா ரிலீஸ் பண்ணி படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியால ட்ரெண்டிங்ல இருக்கு. கரிஷ்மா கபூர் ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்ல கலந்துக்கும் போது சபியாஜி அவர்களுடைய ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய பிரிட்டி பியூட்டிஃபுல்லான ஷிமரி பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய அனிமல் பிரிண்டட் சாரியில் அவ்வளோ பிரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ராகுல் சதாசிவம் டைரக்ஷன்ல மம்முக்கா மம்முட்டி அவர்களுடைய நடிப்புல உருவாகிட்டு இருக்கிற திரைப்படம் தான் பிரம்மயுகம். அண்ட் இப்போ இந்த திரைப்படத்தினுடைய சென்சார் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா யூஏ சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஒரு போஸ்டர் மூலியமா படக்குழுவினர் அறிவிச்சிருக்காங்க. இதை வந்து மம்முட்டி ஃபேன்ஸ் எல்லாரும் செமையா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கேத்ரின் தெரேசா ரொம்பவே கேஷுவலாக டெனிம் வித் ஹாஃப் ஷோல்டர் பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய ரஃபுல் டாப்போட அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை இப்போ சோஷியல் மீடியால ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். தேர்ட்டி டூ இயர்ஸ்க்கு அப்புறமா ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய கூட்டணி தான் மணிரத்னம் மற்றும் கமல்ஹாசன் அவர்களுடைய கூட்டணி. அண்ட் இந்த திரைப்படத்தில் அவர்களோட சேர்ந்து த்ரிஷா, ஜெயம் ரவி, துல்கர் சல்மான் மாதிரி பெரிய ஸ்டார் காஸ்டிங் வந்து இருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த திரைப்படத்தினுடைய நெக்ஸ்ட் ஸ்கெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா சைபீரியாவில் நடக்க போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. நபா நடேஷ் இப்போ ரீசெண்டாக கேஷுவலான ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் வித் க்ராப் டாப்போட அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை இப்போ சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி ட்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. பா ரஞ்சித்துடைய டைரக்ஷன்ல ஆர்யாவுடைய நடிப்புல வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் சார்பட்டா பரம்பரை. அண்ட் இந்த திரைப்படத்திற்காக பல பாராட்டுகள் வந்து ஆர்யா அவர்கள் வாங்கியிருந்தாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய செகண்ட், அதாவது பார்ட் டூ வந்து எடுக்க போறதா சொல்லியிருந்தாங்க ஆல்ரெடி. அதுக்கான ஒர்க் அவுட்ல ஆர்யா அவர்கள் ரொம்ப தீவிரமா இருக்கிறாராம். ஸோ அந்த ஒர்க் அவுட்கான வீடியோ வந்துட்டு ஆர்யா அவர்களுடைய சோஷியல் மீடியால ஷேர் பண்ணியிருக்காரு. அது இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குது. திஷா பத்தானி இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா காசட் பேட்டர்னோட இருக்கக்கூடிய க்ராப் டாப்க்கு மேட்சுங்க டெனிமோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக.
ராக யோகேந்திரன் அவர்களுடைய டைரக்ஷன்ல ரக்ஷனுடைய நடிப்புல உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் மறக்குமா நெஞ்சம். அண்ட் இந்த திரைப்படத்துல இருந்து இவங்கெல்லாம் ஸ்கூல் ஸ்டூடெண்டான்ற பாடலுடைய ப்ரமோ சாங் வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியால ட்ரெண்டிங்ல இருக்கு. அமைரா தஸ்டர் ரொம்பவே கேஷுவலாக அவங்க எடுத்திருக்கக்கூடிய ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியால ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது இப்போ செம வைரலாக போயிட்டு இருக்குது. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். விஷ்ணு விஷாலுடைய நடிப்புல உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் Lal Salaam. அண்ட் இந்த திரைப்படத்துல விக்ராந்த் அவர்களும் நடிச்சிருக்காங்க. அதை விட முக்கியமா ஸ்பெஷல் அப்பியரன்ஸ்ல முன்னாள் கேப்டன் கபில் தேவ் அவர்களும் மற்றும் நம்மளுடைய தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தை ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் படத்தினுடைய music director A R Rahman அவர்கள். அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து ஏ புல்லுன்ற பாடலுடைய மேக்கிங் வீடியோ சோஷியல் மீடியால ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங்ல இருக்கு. மாதுரி தீக்ஷித் இப்போ ரீசெண்ட் ஃபோட்டோ ஷூட்டில் அவங்க வேர் பண்ணியிருந்த சூட் வந்து அவ்வளவு கார்ஜியஸாக இருந்தது. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் தசில் ஸ்லீவ்ஸில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் அவ்வளோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருக்கிறாங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. சச்சின் வாரியர் மியூசிக் டைரக்டராக ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் மறக்குமா நெஞ்சம். அண்ட் இந்த திரைப்படத்தில் விஜய் ரக்ஷன் அவர்கள் ஹீரோவாக நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தை ராகு யோகேந்திரன் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல இருந்து துடிக்குமா நெஞ்சம்ன்ற பாடலுடைய லிரிக்கல் வீடியோ ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியால ட்ரெண்டிங்ல இருக்கு. மிருணால் தாகூர் இப்போ ரீசெண்டாக ஃபிலிம்ஃபேர்ல கலந்துக்கும் போது அவங்க வேர் பண்ணியிருந்த கார்செட் பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய பாடிகான்ல தசில் பேட்டர்ன் வித் ஷிமரியோட கலந்துருக்கக்கூடிய அந்த பாட்டில் கவுன்ல அவ்வளவு அழகா இருந்தாங்க. அண்ட் அந்த போட்டோஸ் இது உங்களுக்காக.
வாசுதேவ் அவர்களுடைய டைரக்ஷன்ல திவ்யா பிள்ளை மற்றும் சந்தநாத் அவர்களுடைய நடிப்புல உருவாயிருக்கக்கூடிய திரைப்படம் தான் அந்தகாரா. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய டீசர் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியால ட்ரெண்டிங்ல இருக்கு. கேத்ரின் தெரேசா ரொம்பவே கேஷுவலாக டெனிம் வித் ஹாஃப் ஷோல்டர் பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய ரஃபுல் டாப்போட அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை இப்போ சோஷியல் மீடியால ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். இன்னும் இதே போல நிறைய சினிமா அப்டேட்ஸோட மீண்டும் அனைவரையும் நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய எக்ஸ் தளத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல vplay YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.